வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸ்ல சனிக்கிழமை எபிசோட்ல நம்ம விஜய் சேதுபதி சார் பாருவை வெச்சு செஞ்சுட்டாரு. உள்ள வந்த கையோட அவர் பாரு நிக்க வச்சதோட சரி, இருபது நிமிஷத்துக்கு பக்கம் நம்ம பாரு நின்னுகிட்டே தான் இருந்தாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாரு செஞ்ச எல்லா விஷயத்தையும் வச்சு செஞ்சு விட்டாருங்க. அதே மாதிரி அடுத்த இருபது நிமிஷத்துக்கு பாருவை வச்சு செஞ்ச எல்லாரையும் கூட வச்சு செஞ்சுட்டாருங்க. நம்ம பாரு என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்சம் பாடி ஷேவிங் பண்ணியிருக்காங்க, அரோராவை தப்பா பேசியிருக்காங்க, அந்த வக்ரம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டு விக்ரம பயங்கரமா என்னென்னமோ பண்ணிட்டாங்க. இது எல்லாத்த பத்தியுமே ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம சேதுபதி சார் பேசியிருக்காரு. அடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பாருவை சபரி அடிச்சது ரொம்ப தப்பு அப்படிங்கறத பத்தி அவர் பேசியிருக்காரு. இதுக்கு உடன் போன மத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. சோ இது என்ன அப்படிங்கறது நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. சோ ஃபர்ஸ்ட் என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பாரு நிக்க வச்சு உங்களுக்கு கண்ணு ஓகேவா எல்லாமே கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா நீங்க வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு நேம் வச்சிருக்கீங்க, அவங்களோட பேர் இல்லாம பாரு வச்ச பேருன்னு சொல்லி ஒரு தனி கேட்டகரியே இருக்கு, அது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நம்ம பாரு கனிக்கு வந்து ராஜமாதான்னு வச்சிருக்கேன், விக்ரம்க்கு வந்து வக்ரம் விக்ரம் வச்சிருந்தேன், இப்போ உத்திரம் விக்ரம் சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கு உடனே நம்ம சேதுபதி சார் இருந்துட்டு, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு வச்சிருந்தீங்க, அது என்ன, பானம் பத்திரம் ஓனாண்டி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன மீனிங் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்கன்னு சொன்னா, இல்ல அதுக்கு எனக்கு மீனிங் தெரியல, ஆனா இவரோட கேரக்டரும் அந்த கேரக்டரும் சூட் ஆகுங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனால சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உடனே நம்ம சேதுபதி சார்னு சொல்றாரு, அப்போ அது வந்து பாடி ஷேவிங்காக வச்ச பேரு தான், ஏன்னா பானைன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது அது பாடி ஷேவிங் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, விக்ரம் உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி கேட்கும்போது விக்ரமும் ஆமா எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டாரு. உடனே பாரு வந்துட்டு நான் அப்படி நினைச்சு வைக்கல, எனக்கு தோணுனால நான் வச்சேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தோணுன மாதிரிலாம் எல்லாத்தையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்ம அரோராக்கு பேர் வச்சதை பத்தி சொல்றாங்க. அரோராக்கு என்ன பேருன்னு சொல்லி கேட்கும்போது குசும்பி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே சரி ஓகே, இப்ப நீங்க இந்த விஷயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுபதி சார் என்ன பண்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பிரிக் டாஸ்க் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கோட்டை கட்டுற டாஸ்க் இருந்துச்சுல்ல, அந்த கோட்டையோட பிரிக்ஸ் எல்லாத்தையுமே அவர் கொண்டு வந்து இங்க போக்கஸ் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை கட்டுறாரு. அப்போ நம்ம சேதுபதி சார் நம்ம பாருகிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க, வக்ரம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மீனிங்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம பாரு ஏதோ ஒரு இதை சொல்லிட்டு இதுதான் நான் நினைச்ச மீனிங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே இப்போ இன்னொன்னு பாக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுபதி சார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரிக் எடுத்து நம்ம அரோரா வச்சு காட்டுன மாதிரி வச்சுட்டு, இப்ப இதுல உங்களுக்கு என்ன தப்பா தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நம்ம சேதுபதி சார் அந்த மாதிரி பிரிக்க வச்சுட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பாரு கிட்ட இப்ப இதை பார்க்கும்போது எனக்கு தப்பா தெரியல, ஆனா நீ இதுக்கு ஒரு லேபிள ஒட்டி வச்சுட்ட, அந்த அதனால இத எனக்கு இப்ப வைக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, இதுல எங்க ஆபாச குறியீடு உனக்கு வந்துச்சுன்னு சொல்லி ஓப்பனா கேக்குறாரு. உடனே நம்ம ஆடியன்ஸ்ல கைத்தட்டலோட இது பண்றாங்க. நம்ம பாரு ஐயோ அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் இருக்குன்னு வைங்க. நம்ம அரோரா ஆஹா இதை கேட்பாங்கன்னு நான் யோசிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கு நம்ம பாரு என்னென்னமோ சமாளிக்கிறதுக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம சேதுபதி சார் சும்மா விடல. நீங்க எப்படி இதை வந்து இப்படி சொல்லலாம், அப் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தாட்ஸ் வரல, ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா இதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்னு சொல்லி அங்கேயே அவங்களுக்கு ஒரு டாட்டு வைக்கிறாரு. செம்மையா இருந்துச்சு மக்களே. இப்ப தெரியுதா உனக்கு வந்து வக்ரம் அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்னன்னு தெரியுதா? உன் மைண்டு தான் அப்படி இருக்கு, உன் மனசுதான் அப்படி இருக்குன்னு சொல்லி மொத்தமா பாருவும் முடிச்சு விட்டாரு போங்க. இதுக்கு சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் இருக்கீங்க எந்திரிங்கன்னு சொல்லி நம்ம திவாகர்லாம் எந்திரிச்சு அவரையும் ஓட விட்டுட்டாரு. இப்ப அவங்க உனக்கு குறியீடு காமிச்சு இப்ப என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதுக்கப்புறமா இந்த மாதிரி பிக் பாஸ் ஷோல யாருமே பேசக்கூடாது, நீங்க வந்திருக்கிறது ஒரு ஷோ, அதுக்கேத்த மாதிரி நீங்க இருந்துக்கணும், இந்த மாதிரி உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க பண்ணிட்டு பேசிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி பயங்கரமா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாருங்க. இதை மட்டும் பத்தாததுக்கு நம்ம பாரு என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம விக்ரம்காக சேதுபதி சார் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம சேதுபதி சார் என்ன சொல்றாரு, இவங்க அங்க இங்க லேபிள் குத்துனர்லாம் பார்த்தாரு, கடைசிக்கு வந்து எனக்கே ஒரு லேபிள் குத்திட்டாங்க, அதை வேற எல்லா கேமராலையும் போய் அந்த லேபிள ஒட்ட வச்சிருவாங்க, இப்ப எனக்கும் குத்தியாச்சு, நான் இங்க ஓப்பனா சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன், எனக்கும் விக்ரம்க்கும் எந்த கள்ள தொடர்பும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. சரியான பண்ணுங்க. நம்ம பாரு மூஞ்ச பார்க்கவே முடியலன்னு வைங்களேன். இங்க எல்லாருமே எனக்கு சமமான கண்டஸ்டன்ஸ் தான், இவங்க அவங்கன்னு சொல்லி எனக்கு பிடிச்சவங்க எல்லாம் இல்ல. எனக்கு பிக் பாஸ்க்கு எல்லாத்துக்கும் பிடிச்சதுனாலதான் நீங்க எல்லாம் உள்ள இருக்கீங்க. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க. உள்ள இருக்கிறத நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அந்த ஒரு இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த பிளாட்ஃபார்ம் அந்த மாதிரியான ஒரு இது, அதுக்கான பேரையே நீங்க ஸ்பாயில் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இனிமே பேசாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அண்ட் நான் யாருக்குமே சப்போர்ட்லாம் எதுவும் பண்ணல, விக்ரம் என்னோட ஃபேவரேட் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதை எதுக்காக நீங்க சொன்னீங்க? அங்க சுத்தி இங்க சுத்தி எனக்கு லேபிள் குத்துனதுலாம் போதும், இனிமேலாச்சும் உங்க கேமை நீங்க விளையாடுங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாருங்க. சரியான தரமான சம்பவங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோல பண்றேன். இந்த வீடியோவே ரொம்ப லாங்கா போயிடுச்சு, அதனால ஆஹ் நம்ம பாருவுக்காக பேசினதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோல பேசுறேன். உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பை.